ராகினி மைக் வாங்குங்க. எனக்கு என்னமா
44க்கு மேல சைஸே இல்லை மேடம். அதனால 44 தான்.
இது உங்க சைஸா? அதுதான் நான் கேட்டேன்.
ஏன் சைஸ்?
கரெக்ட் தானா? சரி ஓகே, மாட்டி விடலான்னு பார்த்தா ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கீங்க. இருங்க, நான் இந்த பக்கம் போயிட்டு வரேன். Mic please. அக்கா உங்க பேரு?
தேன்மொழி.
தேன்மொழி. சார் உங்க பேரு?
என் பெயர் ரகு.
உங்க பேரு ரகு. திருமணமாகி எத்தனை வருடங்கள் ஆகுது சார்?
16 வருடம்.
16 வருடங்கள். ஏய் உங்க டபுள். ப்ளீஸ் கிளாப் பண்ணுங்க. சார் எனக்கு ஒரு டவுட் சார், இந்த 16 வருடங்கள் இந்த திருமண வாழ்க்கையில இந்த மாதிரி தான் அமைதியா பேசுவீங்களா சார்?
இல்லை, நான் ஜாலியாக இருப்பேன்.
அதனாலதான் 16 இயர்ஸ் கல்யாணம் ஆகி சந்தோஷமா இருக்காங்க.
இரு, நீ இந்த குபீர் சிரிப்பை நோட் பண்ணியா? நான் நோட் பண்ணேன். இங்க வாங்க.
அக்கா என்னக்கா உங்களை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்கேன் நான்.
அந்த குபீர் சிரிப்புக்கு காரணம் என்ன நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அவர் பேசாம இருக்கவே மாட்டாரு. எங்க போனாலும் பேசிட்டே இருப்பாரு. அவர் பஸ் கண்டக்டர்.
ஓ
பஸ்லயே இவர் ஒரு நாள் டியூட்டிக்கு போலனா கூட கால் பண்ணி ஏன் சார் வரல அப்படின்ற மாதிரி கேட்பாங்க.
ஓஹோ, அப்ப இங்க வந்து சும்மா ஒரு பர்ஃபார்மன்ஸ் போடுறது மேலை நாகரிகம்ன்ட்டு. இருங்க, இப்ப உங்களை மாட்டி விடுறேன். அதே கொஸ்டின் தான், உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு, பரவாயில்ல. உங்க திருமண நாள் சொல்லுங்க டக்குன்னு.
17/6/2010.
கரெக்டா? சூப்பர். இப்போ ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன், இப்ப கண்டிப்பா மாட்டிப்பாங்க. ஓகே, இப்ப பாருங்க, இந்த கொஸ்டின் இப்ப நான் மாத்திட்டேன். சாரோட செருப்பு சைஸ் என்ன?
சொல்லுங்க டக்குன்னு சொல்லணும்.
5 4. கரெக்டா சார்?
9 இல்லையா சார்?
சரி வாங்க, கழட்டி காட்டி செக் பண்ண போறேன். இப்ப நான் செக் பண்ணட்டுமா? ஐயோ இல்ல இல்ல, அவ்வளோலாம் இறங்கி போறது இல்ல. கரெக்டா? அட போங்க, நீங்க ரெண்டு பேர்ல ஏதாவது மாட்டி விட்டு பண்ணலாம்னு பார்த்தா எல்லாருமே பாஸ் ஆயிட்டீங்க. இப்ப அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு கேம் ஒண்ணு இப்படி போயிடலாம். ஓகே ஓகே, இரு, அது இவங்க கிட்ட பண்ணலாமா அவங்க கிட்ட பண்ணலாமா? இல்ல சமத்தா இருக்காங்க. இருங்க, உங்ககிட்ட திருப்பி வரேன் சார். ஓ நீ தானப்பா? உங்க பேர் சொல்லுங்க. கடைசியா உங்க ஒய்ஃப்க்கு I love you எப்ப சார் சொன்னீங்க? கை 3 மாசத்துக்கு முன்னாடியா?
சண்டை போட்டப்போ
What is this man?
இதெல்லாம் டெய்லி சொல்லணும்ல, அப்பப்போ சொல்லணும்ல.
என்ன கேள்வி நல்லா வர
ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க? என்ன உங்களுக்கு பிரச்சனை?
டெய்லி சண்டை வந்தா டெய்லி சொல்லலாம்.
அப்ப டெய்லி சண்டை போடுங்க, இதுதான் உங்களுக்கு ஓகேவா?
பிள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்திருக்காங்கம்மா.
Of course சண்டை போட்டாலும் லவ் இருக்கணும்ல.
Very good.
சண்டை போட்டாதான் லவ் you சொல்றேன்னா அப்ப சண்டை போட்டுதானே ஆகணும்.
கரெக்ட் தான். சரி, இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா 3 மாசம் ஆயிடுச்சுன்னு நீங்க சொல்லிட்டீங்க இல்லையா, அது வந்து எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
எங்களுக்கு சண்டை வர்றதே ஜாஸ்தி இவங்க சீரியலால தான்.
நானும் சொல்றேன், இந்த பொண்ணுக்கு இதே தான் சார் வேலை, எப்ப பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும் சார்.
மேடம் லவ் பண்ணுங்க மேடம், உங்க அளவுக்கு எங்களால லவ் பண்ண முடியாது மேடம்.
ஓ, இவங்க வேற மாதிரி போறாங்களே.
அதை ஏன் சீரியலா?
நான் சீரியல் பார்த்தாலே நீ என்ன விஜய் லவ் பண்றியான்னு கேக்குறாரு. உங்க ரெண்டு பேரும் கெமிஸ்ட்ரி அவ்வளோ ரொம்ப சூப்பரா இருக்கா. அதனால
நீங்க விஜய் லவ் பண்றீங்களா?
சார் நீங்க காவேரி லவ் பண்றீங்களா?
நான் ராகேஷை தான் லவ் பண்றேன்.
ராகேஷ்
இப்ப
நைஸ்.
இருங்க இருங்க. இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, நீங்க வந்து ஹீரோயின், ஓகேவா? இப்ப வந்து வீக்காவை மறந்துடுங்க, நீங்க தான் Vijay and Kaveri, okay, real லைஃப்ல. சோ இப்ப நீங்க ரொம்ப அன்பா லவ்வோட அவங்கள ப்ரொபோஸ் பண்ண போறீங்க.
காவேரி நினைச்சு ப்ரப்போஸ் பண்ணுமா இல்ல வித்யாவா நினைச்சு ப்ரப்போஸ்?
திவ்யாவை நினைச்சுதான் ப்ரப்போஸ் பண்ணும், தப்பாயிரும்.
சரி, ஓகே.
சார் என்ன சார் சார் நல்லா வரும், அவங்க வாயில ஏதாவது வந்துட போகுது.
காவேரினா கொஞ்சம் நல்லா வரும்.
அப்படி எல்லாம் தெரியல யார் சீரியல் பாக்குறாங்க, நானா அவளா?
Correct ma'am, correct sir, very wrong. வாங்க வாங்க, ப்ரொபோஸ் பண்ண ரெடியா இருக்கீங்களா? பண்ணிடலாமா?
டேய் வாடா வாடா, அம்மா அப்பா ப்ரப்போஸ் பண்றாங்க, வா நம்ம பார்க்கலாம், வா வா வா.
கண்ணா, டேய் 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 கண்ணா, தங்கச்சி பாப்பா வேணுமா இல்லையா? நடுவுல நிக்காத.
I love you.
எனக்கும் ஆசையா இருக்கு. என்ன வெறும் I love you சொல்லி நிறுத்திட்டீங்க? எக்ஸ்பிரஸ் பண்ண வேணாமா? எல்லாம் நானா சொல்லி கொடுக்கணும். செல்லமா செல்லமா செல்லமா. Cute cute cute, super sir, super sir.
Thank you ma'am.
என்னடா என்னடா
அங்க நடுவுல வரட்டுமான்னு கேக்குறான்.
தங்கச்சி பாப்பா வந்துருச்சு, தங்கச்சி பாப்பா. டேய் டேய் இருடா, டிஸ்டர்ப் பண்ணாதடா கண்ணா, இப்படி வாடா. அப்புறம் நீ கார் கூட விளையாட மாட்டடா, பாப்பா கூட விளையாட, அமைதியா இரு. ஓகே மேம், ஹாப்பியா இருக்கீங்களா? 3 மாசத்துக்கு அப்புறம் நடத்தி கொடுத்துட்டோமா?
Okay so much.
Vijay TV எல்லாம் சிறப்பா பண்ணி கொடுப்போம், ஒண்ணும் கவலைப்படாதீங்க. என்னடி
நீ சொன்னது எனக்கு வேற மாதிரி தோணுச்சுடி.
நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சுல? அது போதும். இப்படி மாத்தி மாத்தி
நீ என்ன சொல்லலையோ அதான் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
இப்படி மாத்தி மாத்தி நான் மத்தவங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓ sir, I know I know I know.
Raghu sir
Ready ஆயிட்டீங்களா? கண்டென்ட் என்ன தெரிஞ்சிச்சா? நீங்க தான் நிறைய பேசுவீங்களாமே.
இப்ப பேசுங்க.
மைக் மைக்
உங்களை பார்த்த உடனே வார்த்தை வர மாட்டேன் மேடம்.
பாட்டு
ஐயோ, முடிக்க முடியாத இவள. பாட்டு பாத்தியா?
சார், எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. இந்த ஒரு டைலாக்ல வந்து நீங்க யாரு என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீங்க நிறைய பேசுவீங்க, சோ உங்களை பேச வைக்கிறதுலாம் விஷயம் இல்ல. நம்ம அக்கா இருக்காங்க இல்லையா, அக்கா ரொம்ப அமைதியா இருக்காங்க. சோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம அக்கா ப்ரப்போஸ் பண்ண போறாங்க இங்க. எப்படி வச்ச நான் ட்விஸ்ட்?
அக்கா கமான்க்கா.
ஐயோ ஒரே வெக்கமா வருதே. அக்கா நீங்க என்ன பண்றீங்கன்னா, சரி நீங்க எப்ப I love you சொன்னீங்க? என்னது என்னது சொல்லுங்க சொல்லுங்க.
என்னது சொன்னது இல்லையா?
இது வரைக்கும் அக்கா I love you சொன்னதே இல்லையா? தெய்வ குத்தம் ஆயிரம்க்கா நவராத்திரியில.
என்ன சார் நீங்க தான் சொல்லி.
நான் தான் சொல்லிட்டேன் கேட்டேன்.
ஓ my God, உங்க மன குமுறல் எனக்கு புரியுது. நீங்க கவலைப்படாதீங்க. இந்த 16 வருட திருமண வாழ்க்கையில உங்களுக்கு நடக்காதத இன்னைக்கு நான் நடத்தி காட்டுறேன். ஓகே, இங்க வாங்க. இப்ப என்ன பண்றீங்க, முட்டி போட்டு ரொமான்டிக்கா ஒரு ப்ரொபோசல். ஓகே, ஓ அவரே சொல்றாரு இது ரோஸ்ன்னு நினைச்சுக்கணுமா?
இது ரோஸ்.
சாருக்கு ஒரு மைக். Hello mic. ரெடியா அக்கா? ரெடி ஆயிட்டீங்களா? ஐயோ வெக்கப்பட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அக்கா. ரெடியா இருக்கீங்களா? நீங்க ரெடியா இருக்கீங்களா இல்லையோ, சார் ரெடி ஆயிட்டாரு. அதிக நோ நோ அக்கா, அக்கா தானே சொல்லணும். ஓகே, எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. அக்கா ரெடி.
சொல்லிட்டாளே அவ காதல சொல்லும் போதே.
என்ன சார் ஹாப்பி ஆயிட்டீங்களா?
ரொம்ப ஹாப்பி மேடம்.
எப்படிக்கா எப்படி ஃபீல் பண்றீங்க? ஐயோ மைக், சாரி அக்கா, மெய் மறந்து பேசுனதுல சாரிடா, மைக் கொடுக்க மறந்துட்டேன்டா.
என் ஹஸ்பண்ட் வந்து அடிக்கடிக்கு சொல்லிட்டே இருப்பாரு. ஒரு நாளும் அதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணதே கிடையாது. பட் அது எனக்கு அதை நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது
Very sweet, very sweet.
ரொம்ப
ஆனா எனக்கு வந்து உங்களோட ஃபீலிங் என்னன்னு எனக்கு புரியுது. ஆனா இத்தனை வருஷம் கழிச்சு அதை கேட்கறப்ப உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும்ல.
ஹாப்பி மேடம்.
அதோட நான் முடிச்சு விட மாட்டேன். இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் நம்ம கிட்ட இருக்கு, அதை பண்ணிடலாமா?
பண்ணிடலாம் பண்ணிடலாம். சொல்லுங்க என்ன பண்ணணும்
சார் ப்ளீஸ் நீங்க கொஞ்சம் சென்டர் ஸ்டேஜுக்கு வாங்க. ஆமா, என்ன ஏன்டி இப்படி நிக்க வைக்கிற? உன்னை எங்க நிக்க வைக்கிறது? லட்சுமி பிரியா ப்ளீஸ் நீங்க நடுவுல நின்னுங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இதெல்லாம் என் வாழ்க்கையில எப்படா நடக்கும் அப்படின்னு கை கட்டி வேடிக்கை பாருங்க. ஓகேவா சார்? கண்ணா நீ ஏன் கூட வா, நீ தான் டிஸ்டர்பன்ஸ் வாங்க. ரெண்டு பேரும் டிஸ்டர்பன்ஸ். நீங்க எப்படி நடுவுல நில்லுங்க. இங்க வா, இப்படி இப்படி இப்படி. இங்க நான் தான் கொரியோகிராஃபர், நான் சொல்றது தான் கேட்கணும். இப்படி சென்டர்ல வாங்க. ஓகே, இப்ப நான் வந்து கொரியோகிராஃபரா மாறிட்டேன். ஓகே, நான் சொல்ற ஸ்டெப்ஸ் நீங்க கரெக்டா பண்ணணும். ரெடியா? மைக் வாங்கிக்கோங்க. நீங்க எவ்ரிபடி ரெடி? நீங்களா ரெடி ஆயிட்டீங்களா? நான் ஏதோ பெருசா பண்ண போறேன், நீங்க எல்லாம் ஆர்வமா பாக்குறது எனக்கு தெரியுது. தரமான சம்பவமா இருக்கும். ரெண்டு பேரும் ரைட் கையை தூக்குங்க பாய்ஸ், லெஃப்ட் கையை தூக்குங்க பாய்ஸ், ரெண்டு கையும் ஒரே டைம்ல தூக்குங்க பாய்ஸ். இப்ப சூப்பர்
பெருச்சாளி வாட அடிக்குதே.
சம்பவமா? அவ்வளவு அழகா உங்க லைஃப்ல சரி, இன்னைக்கு எங்களுக்குமே சரி, இது ஒரு அழகான மொமெண்டா இருந்தது. சோ உங்க எல்லாருமே நாங்க வந்து வெறும் கையோட அனுப்பியிருக்க மாட்டோம். உங்களுக்கு ஒரு அழகான பரிசு ஒண்ணு கொடுக்க போறோம். லட்சுமி பிரியா அவர்கள் பரிசு கொடுக்க போறாங்க. உடனே சொன்னோடனே தம்பி வந்துடுவா அப்படி. Thank you, thank you.
Thank you sir. Super super. Thank you sir, thank you ma'am, thank you, thank you. அண்ணா எடுத்துக்கலாம், செல்ஃபி எடுத்துக்கலாம். Thank you. டேய், அடுத்த நவராத்திரிக்கு வரும்போது தங்கச்சி பக்கோட வர, சரியா? சூப்பர் தான்.
அதுக்கு முன்னாடியே வந்துரும்னு நினைக்கிறேன் நானு.
சொல்லுங்க லட்சுமிப்ரியா, எப்படி எப்படி ஃபீல் பண்றீங்க?
சொல்லுங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் இந்த மாதிரி கப்பிள்ஸ் எல்லாம் இணைக்கிற ஒரு நல்ல விதமான காரியம் வந்து ராகினி கார்த்திகா பண்ணிட்டு இருக்காங்க. உங்களை நினைச்சு ரொம்ப
பெருமையா இருக்கு. Thank you, thank you so much Lakshmipriya, thank you. So இந்த மாதிரி தாங்க நம்ம காவேரி வந்து அவ்வளோ அன்பை வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து உங்க அன்பை நீங்க கொடுத்துக்கிட்டே இருங்க. சீரியல்ல என்னால எவ்வளவு முடியுமோ நான் அவ்வளவு வச்சு செய்யறேன். ஓகேவா? ஓகே ஓகே சொல்லிட்டாங்க.
ஓகேவா? அவ சும்மாவே வச்சு செய்வா இல்ல ஓகேவா?
அப்பதான் அப்பதானே என்டர்டைன்மெண்டா இருக்கும். ஆனா நிஜத்துல நாங்க ரெண்டு பேருமே வந்து நம்ம யாரு?
நாங்க ஷாலா.
யா, நாங்க ஷாலா. Thank you so much. உங்களுக்கு பிடித்த உங்களோட காவேரிக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க.
Thank you, thank you,
Thank you, thank you so much Lakshmipriya, thank you.